beatAli pump ஒன்று சர்வீஸுக்கு வந்திருக்கு. இந்த பம்பு நினச்சா ஓடுது, நினச்சா ஓட மாட்டேங்குது அப்படிங்கிறது கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. அப்படி என்னத்தை இவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து பார்த்தா இந்த மாதிரி ஒயரை செக் பண்ணும்போது ஓடுது, ஆஃப் ஆகுது, ஓடுது, ஆஃப் ஆகுது.
தெரியல லைட்லாம்.
ஆமாங்க, இப்படி இருந்தார் நினச்சா ஓடுவார், நினச்சா ஓடாமலும் போவார். அதனால் நம்ம இவரை நம்ம பிரித்து பார்த்துருவோம், இவர் என்ன தான் உள்ள இருக்குங்கிறத பிரித்து பார்த்துருவோம். இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு நம்ம தான் முழுக்க முழுக்க காரணமாகவே இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. நம்ம ஒயரை பிடிச்சி இழுத்தோம்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறையவே வரும். அதனால் ரொம்ப ஒயரை பிடிச்சி இழுக்காதீங்க.
இந்த பக்கம் பாரு.
ஒயரை பிரித்து பார்த்தோம்னா ஒயரு இடையில ஷார்ட் ஆகி எரிஞ்சு போய் இருந்தது. அதனால தான் ஒயரை செக் பண்ணும்போது அது ஓடுது, ஆஃப் ஆகுது, ஓடுது, ஆஃப் ஆகுற மாதிரியான சூழலில் இருந்திருக்கு.
லைட்டு போடு.
இந்த இந்த முனையை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பால்ரஸ் மாதிரி இருக்கும்.
இந்த.
இப்படி இருக்கும்போதே அது வந்து ஒயர் எரிஞ்சு ஷார்ட்டாக இருக்கு அர்த்தம். எல்லா மோட்டரும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இன்னும் நிறையா இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை உங்களுக்கு எடுத்து காட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பம்பு அழகாக செக் பண்ணியாச்சு, அருமையாக செட் பண்ணி ஓட விட்டாச்சு.